நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் அந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 2-3 நாட்களுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் வந்து அலுவலக உதவியாளர், ஜோத்தார், தோட்டப்பணியாளர் போன்ற பல்வேறு பணியிடங்கள் வந்து கால் பண்ணியிருந்தாங்க. இதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி முடித்தவங்க வந்து அப்ளை பண்ணி இதை வந்து எக்ஸாம் வந்து எழுதிட்டாங்க. அதனால் இந்த முறை கட் ஆஃப் கூடுமா அப்படின்னு நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துக்கிருந்தீங்க. கட் ஆஃப் வந்து கூடும் அப்படிங்கிற எதிர்பார்த்த நிலையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா டிகிரி முடிச்சவங்க, உங்க டிகிரி முடிச்சவங்க எல்லாருமே என்ன செய்வாங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. டிகிரி முடிச்ச எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீங்கள் உங்கள் டீட்டெயில்ஸ் நீங்கள் கரெக்டாக இப்போ என்ன படித்து முடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? கண்டிப்பாக வந்து நீக்கம் பண்ணிடுவாங்க. அதனால் இந்த 8ஆம் கிளாஸு, 10ஆம் கிளாஸ், 12 டிப்ளமோ மட்டும்தான் நீங்கள் இந்த அடுத்த செய்முறை தேர்வில் வந்து அட்டன் பண்ண முடியும். மற்றபடி டிகிரி முடித்தவங்க வந்து கண்டிப்பாக நீக்கம் 100% வந்து நீக்கம் பண்ணிடுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த கட் ஆஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்மியாயிரும். சரிங்களா? 35 அப்படிங்கிற கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாகி ஒரு 25 ரேஞ்சில் இருக்கும். அதுக்கு கீழே குறைய வாய்ப்பு கிடையாது. சரிங்களா? 25 ரேஞ்சில் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். அதனால் இந்த ப்ரியாரிட்டி இந்த சர்டிஃபிகேட்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக 8ஆம் கிளாஸ் டிசி, 10ஆம் கிளாஸ் டிசி, 12ஆம் வகுப்பு டிசி, டிப்ளமோ டிசி, இந்த டிசி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் என்ன செய்ய முடியும் அப்படின்னா இதுக்கு வந்து எலிஜிபிள். அந்த டிசி இல்லை அப்படின்னா நீங்கள் டிகிரி குவாலிஃபிகேஷன், அதனால என்ன செய்வாங்க, உங்களை நீக்கம் பண்ணிடுவாங்க. கண்டிப்பாக கட் ஆஃப்லாம் ஏறாது. சரிங்களா? அதனால் தைரியமாக இருங்க. சரிங்களா? அதனால் யார் என்ன சொன்னாலும் தயவுசெய்து நம்பாதீங்க. டிகிரி முடிச்சவங்க கண்டிப்பாக இதில் நீக்கம் செஞ்சிருவாங்க. இந்த அறிவிப்புக்கான அதிகபட்ச கல்வி தகுதி வந்து 12ஆம் வகுப்பு அல்லது அதற்கு நிகரான கல்வி தகுதி என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறைந்தபட்ச கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் விண்ணப்பதாரர் விண்ணப்பிக்கும் சமர்ப்பிக்கும் போது தனது கல்வி தகுதியானது நிர்ணயிக்கப்பட்ட அதிகபட்ச கல்வி தகுதி என +2 அல்லது அதற்கு இணையான கல்வி படிப்புக்கு மேலாக உயர் படிப்பு படிக்கவில்லை என்றும் உயர் படிப்பை தொடரவில்லை என்றும் உறுதிமொழியை இணையதளத்தில் பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி டிக் பண்ணியிருக்கீங்க. அதனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி படித்தவங்க இதை வந்து அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால +2 10th படித்து இப்போ மார்க் கம்மியாக இருக்கே அப்படின்னு பயப்படாதீங்க. கண்டிப்பாக உங்களை தான் அடுத்து செய்முறை தேர்வுக்கு வந்து கூப்பிடுவாங்க. கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா இதுக்கான ரிசல்ட் மாதிரிலாம் போட மாட்டாங்க. ஒரு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வச்சு அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லேயே நிறைய பேரை வந்து ஃபில் பண்ணிடுவாங்க. அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கண்டிப்பாக பயப்படாதீங்க. சரிங்களா? ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் ஒன்று கிரியேட் பண்ணி முன்பின் தெரியாத நபர்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப் வந்து இது பண்ணியிருக்காங்க. அது நான் ஒரு டெலிகிராம் வச்சுருந்தேன், அதுலேயும் ஷேர் பண்ணிட்டாங்க. சரிங்களா? நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அந்த புதுசாக அந்த வாட்ஸ்அப் குரூப்லேருந்து உங்களை வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஏதாவது ரெக்யூர்மெண்ட் அகைன்ஸ்டாக ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தகுதி நீக்கம் செஞ்சுருவாங்க. அதனால் அந்த குரூப் வந்து நீங்கள் இருந்தீங்கன்னா தயவுசெய்து ரிமூவ் ஆயிருங்க. அது என்னுடைய வாட்ஸ்அப் சேனலில் யாரோ லிங்க் பண்ணிட்டாங்க. டெலிகிராம் சேனல் விஓ அசிஸ்டண்ட்டுக்கு போட்டிருந்தேன், அதில் யாரோ ஷேர் பண்ணோம், அதில் நிறைய பேர் போய் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. தயவுசெய்து அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அதில் வந்து டெய்லி உங்களை ரிமூவ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? MHC 108 diploma அந்த மாதிரி போட்டிருக்கோம், அதில் வந்து ரிமூவ் ஆகிக்குங்க தயவுசெய்து. ஏன்னா உங்களுக்கு என்ன தகவல் வேணும்னாலும் நீங்கள் எங்கள் கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். கரெக்டான நேரத்தில் நம்ம வந்து கரெக்டாக உங்களுக்கு செய்தியை வந்து கொடுப்போம். சரிங்களா? கட் ஆஃப் வந்து குறைய தான் செய்யும், கூடுறதுக்கான வாய்ப்பு வந்து கிடையாது. டிகிரி படித்த எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணிடுவாங்க, நீக்கம் பண்ணிடுவாங்க, அது ஆட்டோமேட்டிக்காக டெலீட் ஆயிரும். சரிங்களா? அதனால் குறைஞ்ச கல்வி தகுதி உடையவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ராக்டிக்கலுக்கு தயாரிக்கிறது தான் நல்லது. நன்றி, வணக்கம்.